A hi hello welcome to my channel. இன்றைக்கி குயிக்காக அண்ட் சூப்பராக பயங்கர எஃபெக்டிவாக Stick workout பார்க்கலாம், சரிங்களா? நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் பார்த்துருப்பீங்க, பட் இதில் ஒரு சில ஒர்க் அவுட் வந்து நான் புதுசாக இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து side belly fat, front, back, அப்புறமேட்டு அந்த லவ் ஹேண்டில் சொல்லுவாங்கள்ல, அது
நம்ம விங்ஸ் கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா மசில் இருக்கும் இல்லைங்க, அது அந்த ப்ளவுஸ் போடும்போது தெரியும் அந்த மசில்.
அது எல்லாமே இதில் குறையுங்க. கரெக்டாக பண்ணிங்கன்னா கரெக்டாக குறையும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. லெக்கு வைடாக வச்சுட்டு நான் ஸ்டிக்கை எப்படி பிடிச்சிருக்கனோ அதே மாதிரி பிடிங்க, ஓகேவா? இதே மாதிரி பிடிச்சி ரைட் சைட்னா ரைட் சைடு, லெஃப்ட் சைட்னா லெஃப்ட் சைடு. நீங்கள் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் பண்ணலாம், இல்லை ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் கூட பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த Stick workout பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட ஸ்டமக்கை வந்து எங்கேஜ் பண்ணிக்கணும். உங்கள் டம்மி வந்து எங்கேஜ் பண்ணிவிட்டு பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, புதுசாக ஒரு ரெண்டு மூணு ஒர்க் அவுட் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதுதாங்க இது. கண்டிப்பாக இந்த ஒர்க் அவுட் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? வாங்க அடுத்த வேரியேஷன் போகலாம். அடுத்த வேரியேஷன் ஸ்டிக்கு நான் எந்த மாதிரி பிடிச்சிருக்கேன், வைடாக பிடிச்சிருக்கேன் இல்லைங்க, அதே மாதிரி வைடாக பிடிச்சி இந்த மாதிரி வந்து ரைட் லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாடியை பெண்ட் பண்ணணும். நல்லா பாருங்கள், நான் என்னோடய ஃபீட்டுக்கு அந்தாண்ட தள்ளி போகிறேன். இப்போ நீங்கள் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மி தான் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த ஆக்ஷன் பண்ணால் போதும். கோரை எங்கேஜ் பண்ணி பண்ணும்போது எஃபெக்டிவாக இருக்கும், சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், கோரை எங்கேஜ் பண்ணி பண்ணுங்கள், ஓகேவா? இப்போது நான் நான் வந்து லெக்கு நல்லா வைடாக வச்சுருக்கேன். இல்லை என்னால் லெக்கு வைடாக வைக்க முடியல அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் ஷார்ட்டாக கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்த வேரியேஷன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் டவுன் பண்ணி படுத்துக்கோங்க. ஸ்டிக்கை இந்த மாதிரி வைடாக பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், நான் ஸ்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஒன் சைடாக எந்திரிக்கிறேன், தெரியுதுங்களா? ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு ஸ்டிக்கை நான் சப்போர்ட் பண்ணி எந்திரிக்கிறேன். என் காலை நான் லிஃப்ட் பண்ணல, சரியா? அதே மாதிரி இந்த ஆங்கிளையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வந்து பேக் மசில்ஸ் வந்து நல்லாவே குறையுங்க. ஓகே, அடுத்த வேரியேஷன், லெக்கு நல்லா வைடாக வச்சுக்கோங்க. ஷோல்டரில் ஸ்டிக் வச்சுட்டு இந்த மாதிரி செஸ்ட் அப் பண்ணி ஃப்ரண்ட் அப் டவுன் பண்ணணும். க்ரன்ச்சஸ் மாதிரி பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃபுல் பாடியும் கீழே போய் டச் ஆக ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு குனிய முடியுதோ அந்த அளவுக்கு குனிங்க. பட் பாடி வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும், பாடி பெண்ட் பண்ணக்கூடாது. ஐ மீன் எப்படின்னா அப்பர் பேக் வந்து அந்த ஹஞ்ச் பேக் வரமில்ல, கூணூல் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வச்சு செஸ்ட் அப் பண்ணி பண்ணணும். ஓகே, அடுத்த வேரியேஷன் சூப்பர்மேனுங்க. ஸ்டிக் சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து போத் லெக்ஸ் போத் ஹேண்ட்ஸ் வந்து அப் அண்ட் டவுன் பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் அப் அப் அண்ட் டவுன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்த வேரியேஷன், எஞ்சிக்கோங்க. எஞ்சிட்டு ஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி வந்து எங்கேயாவது வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரைட் லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு டேர்ன் பண்ணுங்கள். சரி, ஸ்டிக்கை தூக்காதீங்க. தூக்காமல் கீழே ஸ்டிக் பண்ணிவிட்டு இப்போ நான் எது மாதிரி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். இது ஒரு தேர்ட்டி கவுண்ட்ஸ் கூட பண்ணலாம், நல்லா ஜாலியாக தான் இருந்தது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரியா? நான் ரொம்ப நேரம் பண்ணுறேங்க, ஏன்னா ஜாலியாக இருந்துச்சா அதனால தான் ரொம்ப நேரம் பண்ணேன். நீங்களும் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களோட சைட் மசில்ஸ் குறைக்கும், ஓகேவா? சைடில் வந்து அந்த சைடுனா நம்மளோட விங்ஸ் இருக்கு இல்லைங்க, விங்ஸில் இருக்க மசில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் வந்து இது குறைச்சி விடும்.
ஃபேட்டு குறைக்கணுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக டயட் இருக்கணும். எந்த ஒர்க் அவுட்டுமே வந்து உங்களுக்கு ஃபேட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணாது. கண்டிப்பாக நீங்கள் டயட் இருந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக ரிசல்ட் இருக்கும். ஓகேவா? இது வந்து ரொட்டீன், நீங்கள் நார்மலாக எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. அதுதான் நான் அடுத்தது ஆட் போட்டிருக்கேன். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, ஷோல்டரில் ஸ்டிக் வச்சுக்கோங்க. ரைட் லெஃப்ட்டு டேர்ன் பண்ணணும். மிடில் வந்து ஒரு பாஸ் பண்ணிட்டு தான் டேர்ன் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் வந்து கோர் கம்பல்சரி என்கேஜ் பண்ணிவிட்டு பண்ணும்போது எஃபெக்டிவாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க, லோ பேக் பெயின் வந்துடும். ஸோ ஸ்லோவாக மிடில் வந்து ஒரு பாஸ் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணுங்கள். அடுத்து வந்து லெக்கு கொஞ்சம் வைடாக வச்சுட்டு சைடு, சரிங்களா? இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சைடில் போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சைடு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பாடியை பெண்ட் பண்ணக்கூடாது, சரியா? செஸ்ட் அப்பில் தான் இருக்கணும். பேக்கை வந்து ஃப்ளாட்டாக வச்சு இடுப்பு வந்து டைட் பண்ணிக்கோங்க. ஹிப் மசில்ஸ் லூஸ் விட்டுறாதீங்க. கோர் என்கேஜ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் பண்ணலாம். த்ரீ செட் பண்ணலாம் தாராளமாக, யார் வேணாலும் பண்ணலாம். ஓகேவா? அடுத்த வேரியேஷன், லெக் வைடாக வச்சுக்கோங்க. பாடியை கொஞ்சம் பின்னாடி சாய்ச்சி நான் எந்த மாதிரி பண்ணுறேன் பார்த்தீங்களா? என் பின் பக்கமாக சைடாக போகிறேன், தெரியுதுங்களா? இந்த ஒர்க் அவுட் வந்து உங்களுக்கு வந்து இந்த விங்ஸில் எக்ஸ்ட்ரா ஃபேட் இருக்கும் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா மசில்ஸ், அது குறைக்க ஹெல்ப் பண்ணும். நான் செய்கிற ஒர்க் அவுட் நான் எந்த மாதிரி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு வெயிட் லாஸும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் சாப்பிட்ற அளவு குறைக்கணும். ரொம்பலாம் குறைக்க வேண்டாம். இப்போ நாலு இட்லி சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு இட்லி சாப்பிடுங்க, இல்லைனா மூணு இட்லி சாப்பிடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த வேரியேஷன், ஸ்டிக்கை நல்லா ஹெட்டுக்கு மேலே பிடிச்சிக்கோங்க, கொஞ்சம் வைடாக. இந்த மாதிரி லெக்கை லிஃப்ட் பண்ணி அந்த லெக்கை போய் டச் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து பேசிக் தான். ஃபஸ்ட்டு பண்ணுறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ லா இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக் தாங்க. இது வந்து ரோ போட் வந்து ரோ பண்ணுவாங்க இல்லைங்க, அந்த எப்படி சொல்கிறது, படகு ஓட்டுற மாதிரிங்க. இது லெக்கை வந்து பெண்ட் பண்ணி ஆப்போசிட் சைடில் நம்ம வந்து ஸ்டிக்கை கொண்டு போகணும். நம்ம படகு எப்படி போடுவோம், ரோ பண்ணுவோம்ல, ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட்னு, அது மாதிரி தாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் தேர்ட்டி கவுண்ட்ஸ் தாராளமாக பண்ணலாம். லாஸ்ட் வேரியேஷன், ஸ்டிக்கை நல்லா ஹெட்டுக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி சைடில் வளைங்க. நம்ம க்ளூட்டை நல்லா சைடில் தள்ளிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து வளைய முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த ஒர்க் அவுட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒர்க் அவுட் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you, take care.